அனைவருக்கும் தமிழ் துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை, நல்லது செய்தால் நல்லது நடக்கும். ஒரு பெரிய நாடு, அந்த நாட்டு மன்னர், அவருக்கு 3 மகன்கள். இந்த 3 மகன்களில் யார்கிட்ட நம்முடைய நாட்டை ஒப்படைப்பது, நமக்கு பின்னர் இந்த மக்களை யார் நல்லா பார்த்துக்கிடுவா அப்படின்னு யோசிச்சார். 3 மகன்களும் திறமையானவர்கள் தான். யார்கிட்ட ஆட்சி பொறுப்பை ஒப்படைப்பது அப்படின்னு மன்னர் அமைச்சர்களோடு கலந்து ஆலோசிக்கிறார். எல்லாரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. மன்னர் ஒரு போட்டி வச்சு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி 3 மகன்களையும் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஒரு போட்டி, நீங்கள் 3 பேரும் பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டுக்கு போகணும். போய் ஒரு 2 சாக்கு கொடுத்தார். ஒரு ஏழை 2 வாரங்களுக்கு உண்ணக்கூடிய உணவுகளை சேகரிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்றார். 3 மகன்களும் சரி அப்படின்னு போட்டியை ஏற்றுக்கிட்டு 2 சாக்கை வாங்கிக்கிட்டு காட்டுக்கு போயிட்டாங்க. முதல் மகன் போனா 2 வாரங்களுக்கு ஒரு ஏழைக்கு தேவையான உணவு, மரத்து மேலே கஷ்டப்பட்டு ஏறினா நல்ல நல்ல பழங்களாக பறித்தான், சில பச்சை காய்கறிகளை பறித்தான், எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டிக்கிட்டு வந்துட்டான். இரண்டாவது மகன் போனால் ஒரு ஏழை தானே சாப்பிட போகிறான் அப்படின்னு மரத்துலேருந்து கீழே விழுந்திருந்த அடிபட்ட அழுகி இருந்த ஒரு சில பழங்களை சும்மா பேருக்கு எடுத்து போட்டுக்கிட்டு மூட்டையை கட்டி கொண்டு வந்துட்டான். மூணாவது ஒருத்தன் போனான். அவன் பார்த்தான், யாரோ ஒரு ஏழை சாப்பிட்றதுக்கு நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இது பண்ணணும் அப்படின்னு அங்கே கிடந்த சும்மா இலை கீழே விழுந்து கிடந்ததெல்லாம் உண்ண முடியாதது எல்லாத்தையும் எடுத்து போட்டு குப்பையெல்லாம் போட்டு ஒரு சாக்கில் கட்டிட்டான். கொண்டு போய் கொடுக்க தானே போகிறோம் அப்படின்னு வந்துட்டான். 3 பேரும் மன்னர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
மூட்டையோட. இப்போ மன்னர் சொன்னார், ஆளுக்கு ஒரு அறை, அவங்கவுங்க கொண்டு வந்த மூட்டையோட அந்த அறைக்குள்ள போயிடலாம். யார் கடைசியா அந்த அறையை விட்டு வெளியே வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய உரிமை அப்படின்னு சொல்லி 3 பேரையும் தனித்தனி அறையில அவர்கள் கொண்டு வந்த உணவு மூட்டையோடு அடைச்சிட்டார். மூணாவது மகன் ஒரு நாள் கூட அவனால் தாக்கு பிடிக்க முடியல. ஏன்னா அவன் கொண்டு வந்த மூட்டையில உணவே இல்லை, அதனால எதையும் சாப்பிட முடியல. மொதல் ஆளாக வெளியே வந்துட்டான். ரெண்டாவது பையன் கொஞ்சம் கொஞ்சம் அழுகி போன உணவுகளை பழங்களை எல்லாம் விட்டுட்டு நல்ல பழங்களை சாப்பிட்டுட்டு ஒரு 2 நாள் தாக்கு பிடிச்சான். அதுக்கு மேலே அவனாலேயும் முடியல, அவனும் வந்துட்டான். முதல்ல போன பையன் 2 வாரத்துக்கு அறையை விட்டு வரல. அவனுக்கு தேவையான உணவு முழுக்க அவன் மூட்டையில் இருந்தது. கடைசி ஆளாக அவன் தான் வந்தான். மன்னர் அவன்கிட்ட பொறுப்பை கொடுத்தார். நல்லது செஞ்ச அந்த இளவரசனுக்கு நல்லது நடந்தது. அவன் அந்த ஏழைகளை, அந்த நாட்டு மக்களை நல்லா பார்த்துக்கிடுவான் அப்படின்னு அந்த மன்னர் நினைச்சு ஆட்சி பொறுப்பை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டார். நன்றி.